3, 2, 1.
Hi friends, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். யாருன்னு தானே பாக்குறீங்க? I am Santa Claus. இன்னைக்கு இந்த வீடியோல எங்க ஸ்கூல்ல, அதாவது buds and blossom play ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க கேக் கட்லாம் பண்ண போறாங்க. ஸோ எப்படி செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண போறாங்க பாருங்க. போர்டில் கூட இன்னும் நமக்கு நியூ இயரே வரல, அதுக்குள்ள ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டாங்க. செம்மையா இருக்கு பாருங்க போர்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வாங்க, நம்மளோட கிறிஸ்மஸ் ட்ரீ சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம அழகா ரெடி பண்ணி கிறிஸ்மஸ் ட்ரீலாம் பண்ணிருக்காங்க. ஸோ நானும் சாண்டா கிளாஸும் ரெடி ஆயிட்டோம். ஸோ செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? இங்க பாருங்க, இங்கேயுமே நமக்கு போர்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டார்ஸ் குழந்தைங்களுக்காக கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Welcome new year. வாங்க, பசங்க உள்ள எந்த மாதிரிலாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். நிறைய பலூன்ஸ் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்குது, சூப்பரா இருக்குது. வாங்க நம்ம போய் அந்த குழந்தைங்க என்ன மாதிரியே சாண்டாவா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நான் யாருன்னு தானே நீங்க பாக்குறீங்க. பாருங்க, welcome to Sangeeth book channel. Hi. Okay, பார்க்கலாமா எங்க குழந்தைங்க எப்படி ரெடி ஆயிருக்காங்க, சூப்பரா ரெடி ஆயிருக்காங்களான்னு பார்க்கலாமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஹாய்.
पूरे देश के लिए राष्ट्रीय प्रेरणा का पर्व बना है। इस दिन ने भारत के।
டிவி ஆஃப் பண்ணுங்க. பாருங்க, எங்க பிள்ளைங்க எல்லாம் அழகா ஏஞ்சலா ரெடி ஆயிருக்காங்க. கேர்ள் பாப்பாலாம் செம்ம அழகா ஏஞ்சலா ரெடி ஆகி வந்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க பாய் கிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி சாண்டா கிளாஸா ரெடி ஆகி வந்திருக்காங்க. சாண்டா கிளாஸ்ல ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஏஞ்சல்லாம் ஹாய் சொல்லுங்க.
Hi.
Merry Christmas. Happy New Year. Love you. பாருங்க, ரொம்ப அழகா எங்க பசங்க சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க. ஒரு கேக் கட்டிங் கூட நாங்க பண்ண போறோம். வாங்க, நான் எங்களோட கேக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய், கீழ உட்காரு ஜெமி.
இங்க பாருங்க, எங்களோட கேக் சூப்பரா இருக்குல்ல?
அதுவும் ரெட் கலர்ல இருக்குல்ல?
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
எடுத்துருங்க மிஷினை.
மேரி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. Merry Christmas. Happy New Year. Super. Fourth year நாங்க எங்க ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி இன்னும் நிறைய வருஷம் நிறைய குழந்தைங்களை நாங்க வெற்றிகரமா வெளியில அனுப்பணும். நிறைய கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் நாங்க செலிப்ரேட் பண்ணணும்னு நீங்க ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. Merry Christmas. Cake cut பண்ணலாமா? Okay, are you ready?
ஏன் ஜெசிகா?
புடி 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 புடி.
பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
எல்லாரும் புடிங்க.
இங்க இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க இல்ல, அங்க இருக்கிறவங்க மட்டும்.
Merry Christmas.
Merry Christmas. Happy New Year. Jevin.
Okay, super.
எடுத்து கொடுத்துருவாங்க.
நாங்கெல்லாம் போறோம்.
இங்க பாருங்க. மீனா, ஹாய் சொல்லுங்க. Say hi. Suyasha. Hi.